அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த மகிழ்ச்சி தகவலின்படி ஆதார் அட்டை வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் தற்போது மத்திய அரசு புதிய அறிவிப்பு, தற்போது புதிய செயலி மாற்றம் செய்யப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு, பேன் கார்டு உள்ளிட்ட பல்வேறு ஆவணங்கள், புதிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இந்தியா முழுவதும் ஆதார் அட்டை மிக முக்கியமான ஆவணங்களாக கருதப்பட்டு வந்துட்டு இருக்கு. குறிப்பாக ஆதார் அட்டையில 12 இலக்க நம்பர் மட்டுமே ஒரு முக்கியமான நம்பராக கொடுக்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆதார் கார்டுல நீங்க எதாவது அப்டேட் பண்ணணும், உங்களோட பெயர் மாற்றம் செய்யப்படணும், உங்களோட முகவரி மாற்றம், உங்களோட ஃபோன் நம்பர் மாற்றம் செய்யப்படணும், அப்படி இல்லைன்னா உங்களோட கண் கருவிழி அப்டேட் பண்ணணும், உங்களோட கைரேகை அப்டேட் பண்ணணும் அப்படின்னாலும் எந்த ஒரு மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும்னாலும் நீங்க இ சேவை மையங்களுக்கு இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு அப்டேட் பண்ண வேண்டியது இருக்கும். இதற்காக சின்ன சின்ன மாற்றங்கள் செய்வதற்கு தற்போது மத்திய அரசு ஒரு புதிய செயலி ஒன்று கொண்டு வரப்பட்டிருக்காங்க. அதாவது இ ஆதார் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷனை பிளே ஸ்டோர்ல இதுக்கப்புறம் கொண்டு வர போறாங்க. இந்த அப்ளிகேஷன் மூலியமாக உங்களோட ஃபோன் நம்பர், உங்களோட முகவரி, உங்களோட பெயர்கள் மாற்றம் செய்யணும்னாலோ நீங்க டைரக்டா அந்த அப்ளிகேஷன்ல போயிட்டு உங்களோட 12 இலக்க ஆதார் கார்டு நம்பரை நீங்க டைப் பண்ணதுக்கு அப்புறம் டைரக்டா நீங்க ஒரு சின்ன 5 நிமிடங்களுக்குள்ளேயே இந்த மாற்றங்களை செய்து முடிக்க முடியும்னு தற்போது மத்திய அரசு ஒரு முக்கிய விளக்கம் ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அது மட்டும் அல்லாம உங்களோட கண் கருவிழி மற்றும் உங்களோட கைரேகை மாற்றம் செய்வதற்கு மட்டுமே இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல நீங்க போஸ்ட் ஆஃபீஸ்ல போயிட்டு இல்ல இ சேவை மையங்களை போயிட்டு அப்டேட் பண்ண வேண்டியதா இருக்கும். மற்ற எதற்கும் நீங்க இ சேவை மையங்களுக்கு செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அதே போன்று ரேஷன் கார்டிலும் சரி, இல்ல பேன் கார்டிலும் சரி, இல்லை எந்த ஒரு ஆவணங்களா இருந்தாலும் இந்த ஒரு அப்ளிகேஷன் மூலயமாக சின்ன சின்ன மாற்றங்கள் எல்லாமே இந்த அப்ளிகேஷன் மூலியமாக உடனடியாக செய்து கொள்ள முடியும்னு தற்போது ஒரு மத்திய அரசு ஒரு முக்கியமான விளக்கங்கள் ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதாவது பேன் கார்டு, பிறப்புச் சான்றிதழ், பாஸ்போர்ட், ரேஷன் கார்டு, ஓட்டுநர் உரிமம், மின்சார கடன் ரசீது போன்ற பல ஆவணங்களை இந்த செயலி மூலியமாக பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டுமல்லாமல் இதில் சரி செய்து கொள்ளலாம் என ஒரு புதிய வசதி கொண்டு வரப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. தற்போது மத்திய அரசு என்ன ஒரு புதிய விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னோ தற்போது பார்க்கலாம். இது இந்தியாவில் அடையாளம் மற்றும் முகவரி சான்றாக செயல்பட்டு வந்துள்ளது. மேலும் வங்கி கணக்குகள் தொடங்குதல் மற்றும் PF கணக்குகள் நிர்வகித்தல், அரசு திட்டங்களை பெறுதல் போன்ற பல பணிகளுக்கு அட்டை முக்கியமான ஆவணங்களாக உள்ளது. இந்தியாவில் அனைத்து முக்கிய சேவைகளை பெறுவதற்கு ஆதார் கார்டு மிக முக்கியமான ஒன்றாக உள்ளது. நீங்கள் இந்திய தனித்துவ அடையாள ஆணையத்தின் UIDAI அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் ஆதார் தொடர்பான சேவைகளை பெறலாம்.
ஆதார் அட்டை பெறுவதற்கும் அதில் உள்ள தகவல்களை புதுப்பிப்பதற்கும் இந்திய தனித்துவ அடையாள ஆணையத்தின் இணையதளம் மூலம் நீங்கள் சேவைகளை பெற முடியும். இந்நிலையில் மத்திய அரசு மக்களுக்கு பயனளிக்கும் வகையில் ஆதார் தொடர்பான அனைத்து சேவைகளையும் எளிதாக்கும் வகையில் இ ஆதார் என்ற புதிய மொபைல் செயலியை அறிமுகப்படுத்தியுள்ளது. சிங்கிள் டிஜிட்டல் இன்டர்ஃபேஸ் தொழில்நுட்பத்தில் அடிப்படையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக இந்த இ ஆதார் மொபைல் ஆப் இந்த ஆண்டு இறுதிக்குள் அதிகாரப்பூர்வமாக அறிமுகமாகும் என தகவல் வெளியாகியுள்ளது. மக்கள் இனிமேல் தங்களது கைரேகை அல்லது கருவிழி பதிவுகளை புதுப்பிக்க மட்டுமே ஆதார் சென்டருக்கு செல்ல வேண்டியிருக்குமே தவிர மற்றபடி பிறப்பு தேதி, போன் நம்பர், முகவரி போன்ற சின்ன சின்ன மாற்றங்கள் இ ஆதார் மொபைல் செயலி மூலமாக வீட்டிலிருந்து மாற்றங்கள் செய்து கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமின்றி பேன் கார்டு, பிறப்புச் சான்றிதழ், பாஸ்போர்ட், ration card, ஓட்டுநர் உரிமம், மின்சார கடன் அட்டை ரசீது போன்ற ஆவணங்களை இந்த செயலி மூலமாகவே பெற்று சரிபார்க்கும் வசதி உள்ளது என தற்போது கூடுதல் அம்சங்களும் கொடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த இ ஆதார் செயலி செயற்கை நுண்ணறிவு AI மூலம் முக அடையாளம் காணும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஆதார் சரிபார்ப்பு செயல்முறைகளை வேகப்படுத்தும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதால் இதன் மூலம் பல நாட்கள் எடுத்து அரசு சேவைகளை சில நிமிடங்களில் முடிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டனர். கூகுள் பிளே ஸ்டோரில் கிடைக்கும் இந்த புதிய செயலி சோதனைகள் பதிப்பு ஆண்ட்ராய்டு பயனர்கள் பதிவிறக்கம் செய்து தங்கள் ஆதார் எண்ணை பயன்படுத்தி உள்நுழைந்து அடிப்படை அம்சங்கள் முயற்சி செய்து பார்க்கலாம். ஆதார் கார்டு அப்டேட் சேவை காகிதமற்றதாக மாற்றுவதற்கும் டிஜிட்டல் மயமாக்குதலை ஊக்குவிக்கும் வகையில் தற்போது இந்த புதிய செயலி உருவாக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஆதார் கார்டு தகவல் லிங்க் தொடர்பான அபாயங்களை குறைக்கவும் இந்த செயலி உருவாக்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அனைத்து சிறப்பாக அம்சங்களுடன் புதிய செயலி இ ஆதார் செயலி இந்த ஆண்டு இறுதிக்குள் வர உள்ளதால் இப்போதே இந்த செயலி மீதான அதிக எதிர்பார்ப்பு மக்களிடையே எழுந்து வந்ததாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.